Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு கோவிலுக்கு போனால் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, குறிப்பாக நம்ம எங்கேருந்து தொடங்கியிருக்கோம்னா perumal கோயிலிருந்து தொடங்கியிருக்கோம். அதை பற்றி நம்முடைய பொதுஜனத்துக்கு என்ன கேள்விகள் இருக்குமோ அதையெல்லாம் நாம் கேட்டு நல்ல பதில்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய இன்னும் அடுத்தடுத்து ஆகமங்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் திரு பார்த்தசாரதி பட்டர் சுவாமி அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
நாராயண்.
இப்போ சுவாமி, இப்போ அடிப்படையான பல கேள்விகள் கேட்டு நம்ம பதில் வாங்கிட்டோம். நல்ல ரொம்ப அழகாக வெகுஜனங்களுக்கு புரிகிற மொழியில நீங்க சொன்னீங்க. இப்போ கொஞ்சம் டீப்பான விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். கோவில்கள் இப்படிதான் கட்டணும், இப்படிதான் விழாக்கள் நடத்தணும், இதெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்துவது ஆகமங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். பொதுவாகவே இந்த ஆகமம்ங்கிற வார்த்தையை எப்போ கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, கோர்ட்ல கேஸ் நடக்கும் பல நேரங்களில். அப்போ இந்த ஆகம விதிப்படி இது செல்லாது, ஆகம விதிப்படி இது சரி அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுறோம். agamam அப்படின்னா என்ன, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்பவர் தமிழர்கள். விஷ்ணர்ச்சாரஹிதே கிராமே விஷ்ணர்ச்சாரஹித கிரகே சோமபானம் சுராபானம் அன்னம் கோமாம்ச பக்ஷணம்னு சொல்லி சொன்னவன் நம்முடைய தர்மம் சொன்னது. perumal திருவாராதனம் பூஜை இருக்கிற ஊரில் தான் இருக்கணும் அப்படின்னு ஆசையாக பெரியவா சொல்லியிருக்கா. அந்த அளவுக்கு விசேஷமா எல்லார் வீடுகள்லையும் ஊர்லேயும் perumal கோவில் இருக்கணும் அப்படின்னு. ஹரிமுகம் ஹரபிருஷ்டம் அக்ரஹாரம்னு perumal கோவிலும் சிவன் கோவிலும் சேர்ந்திருந்தாதான் அக்ரஹாரம். ஒரு கோவில் இல்லாமல் ஒரு கோவில் இல்லை, ரெண்டு கோவிலுமே இருக்கணும். perumal கோவிலும் இருக்க வேண்டும், சிவன் கோவிலும் இருக்க வேண்டும்னு எங்க ஆகமத்தை சொல்லியிருக்கு.
ஓஹோ.
perumal கோவில் மட்டும்தான் இருக்கணும்னு நாங்கள் சொல்லவே இல்லை. இதே போல எல்லா விதமான தெய்வங்களுக்கும் ஊர் சுற்றி எல்லா தெய்வத்துக்கும் கோவில் இருக்க வேண்டும்னு சொல்றது எங்க agamam.
ஓ.
அதே மாதிரி ஊர்ல நாலா பக்கமும் மரங்கள் எல்லாம் வைக்கப்பட வேண்டும் சொல்றது எங்க agamam.
ம்.
அதே போல ஒரு கோவில் கட்டணும்னா கட்டணும்னு நினைச்ச உடனே ஒரு மகாராஜாவோ கிராமத்து ஜனங்களோ என்ன பண்ணணும்னு ஆரம்பிச்சு பேசுறோம். பூஜையை மட்டும் பண்றது இல்லை.
ம்.
எல்லா எப்படி ஒரு கம்ப்யூட்டர்னா சாஃப்ட்வேர், அதுக்கான ஹார்ட்வேர் இரண்டுமே தான் தேவை. அதுபோல் கோவில் பூஜை முறையில் சாஃப்ட்வேர்னு எடுத்துட்டா அதுக்கான கட்டுமானம் ஹார்ட்வேர்னு வச்சுட்டோம்னா அந்த ஹார்ட்வேர் மொத்தம் என்னென்ன உண்டோ, கோவில் கட்டுமானங்கள், சிலைக்கான கட்டுமானங்கள், இதுக்கான விதிகள் மொத்தமே கொடுப்பது agamam தான்.
ம்.
சிற்பசாஸ்திரம் ஆகம சாஸ்திரத்துக்கு துணையானது.
ஆகமங்கள் சொல்வதை செயல்படுத்த வேண்டியவர்கள் சிற்பிகள், அதுதான் முக்கியம். ஆகமத்துக்கு மாறாக சிற்ப சாஸ்திரம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, சொன்னால் தள்ளப்பட வேண்டும்.
ஓ, பிரதானம் agamam தான்.
பிரதானம் கோவிலை பொறுத்தவரை மந்திர ரீதியாக சுவாமிக்கு பூஜை பண்றதெல்லாம் விதித்திருக்கிற ஆகமங்கள் தான் கோவிலில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றது. பூ பரீட்சை, இந்த இடம் கோவில் கட்ட தகுமான்னு பரீட்சிக்க வேண்டியது எங்கள் கடமை, பூ பரீட்சை. அதன் பிறகு கர்ஷணம், பொன் ஏர் கொண்டு உழ வேண்டும். பசுமாட்டுக்கு கொம்புகளில் தங்கத்தால் வெளியில் அலங்காரம் பண்ணி, கொம்புகள்லாம் கால்களில் அலங்காரம் பண்ணி, அதெல்லாம் மாட்டுக்காரனுக்கு போயிடும், எங்களுக்கு இல்லை. பொன் ஏர் கொண்டு உழுது, மாடுகளை கொண்டு உழுது, எருதுகள், அதுவும் உழுறதுன்னா சாதாரணம் இல்லை.
ஓகே.
கன்னியா பெண் தெய்வாம்சம் உடையவள், பெரியவளாகாத அந்த கன்னியா பசங்க, அந்த பெண் குழந்தைகளை ஒரு கையில தாமரையும் ஒரு கையில விளக்கம் ஏந்தி கொண்டு அவர்கள் முன் செல்ல, கோவில் கட்டுபவர்களோ இல்லை அர்ச்சகர்களோ முன்னே செல்லவில்லை. நான் பெரியவன் நான் பெரியவன் சொல்லி போகல.
ஓஹோ.
அந்த கன்னியா பொண்ணு தான் பெரியவள், அவள் தெய்வாம்சம் உடையவள், அவளை முன்ன போக சொல்றோம். அவளை தீபமும் தாமரையும் ஏந்தி அவள் முன் செல்ல, பின்னாடி நாங்கள்லாம் உழுது கொண்டே செல்ல வேண்டும். அப்படி உழுது பிரதம கர்ஷணம், இரண்டாம் முறை உழுது இரண்டு முறை உழ வேண்டும். 6 மாசம் பசுமாடுகள் அங்கு தங்க வைக்க வேண்டும், அது அங்கு வாழ வேண்டும்.
ஓஹோ.
அதன் பிறகு அஸ்திவாரம் கட்ட ஆரம்பிக்கிறோம். அதற்கான பூஜை புனஸ்காரங்கள், கர்ப்ப கிரகம் எங்க அமையிறதோ அந்த இடத்துல பிரம்ம பத்மாவட்டம் அப்படின்னு ஒரு பூஜை முறையெல்லாம் ஹோமத்தோடு இருக்கிறது, அதெல்லாம் பண்ணணும். அதன் பிறகு விமானம் கட்ட ஆரம்பிக்கிறார். இது நடுவிலே perumal சிலை எந்த சிலையிலே வடிக்க வேண்டும், சிலையிலும் தர்ப்பத்திலும் கல்லிலும் கூட இது ஆண் தர்ப்பம் பெண் தர்ப்பம் நபும்சக தர்ப்பம், ஆண் சிலை பெண் சிலை நபும்சக சிலைலாம் உண்டு
இருக்கு.
அதெல்லாம் எல்லாம் இருக்கணும், எல்லாத்தையும் காப்பாற்றணும். ஆண் சிலை மட்டும்தான் காப்பாற்றணும், பெண் சிலை மட்டும்தான் காப்பாற்றணும், நபும்சக சிலை விட்டுருங்கன்னு சொல்லலை.
ஓ.
எல்லா விதமான சிலைகளுக்கும் எல்லா விதமான மனிதர்களுக்கும் எல்லா விதமான தர்பைகளுக்கும் எல்லா விதமான பொருட்களுக்கும் எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. எல்லாத்துக்கும் வாழ வைக்கணும். திருநங்கையா பிறந்துட்டு திருநம்பியா பிறந்துட்டுன்னு குழந்தைய விட்டுறக்கூடாது, அந்த குழந்தைய வாழ வைக்கணும். அதை விட்டுட்டா சமூகத்துக்கு கஷ்டம் கொடுக்கும். ஆனால் அதை காப்பாற்றினா அது எல்லாரையும் காப்பாற்றும். அதனால எந்த குழந்தைக்கு பிளாஸ்டிக்கும் அப்படிதான், பிளாஸ்டிக்கை தூக்கி போட்டுட்டா அது பூமிக்கு கஷ்டம், நதிக்கு கஷ்டம், சமுத்திரத்துக்கு கஷ்டம்.
அதான் ரீசைக்ளிங் பண்ணணும்,
ரீசைக்ளிங் பண்ணணும், ரீயூஸ் பண்ணணும். பை கொண்டு போக வேண்டும் கடைக்கு, கூடுமான வரைக்கும் பையெல்லாம் கொண்டு போகணும்.
ஆமாம்.
இப்போ சொல்ல வந்த விஷயம் கர்ஷணம், சிலா சங்கிரகணம். எந்த சிலையில சுவாமியை சிலையை வடிக்க போகிறோமோ அந்த இடத்துல யாகம் பூஜை எல்லாம் பண்ணி அன்னைக்கு ராத்திரி அர்ச்சகர் அங்கே படுத்து உறங்கி ராத்திரி கனவுல perumal எந்த ஸ்வரூபத்தில் சேவை சாதிக்கிறாரோ அந்த ஸ்வரூபத்தை கரங்கள் மேலே அவுட்லைன் மாதிரி போட்டு கொடுத்து, இல்லை இவ்வாறாக போட வேண்டும்னு சொல்லி வரைஞ்சாவது காண்பிச்சு அந்த ரீதியாக ஸ்தபதி perumal சிலையை வடிக்க வேண்டும்னு சாஸ்திரம் சொல்றது.
ஓஹோ.
கோவில் கட்டுவதற்கே இவ்வளோ விதிகள் இருக்கு.
கட்ட ஆரம்பிக்கிறது முதற்கொண்டு விமானம் கட்டி முடிகிற பரியந்தம், பிறகு சிலையிலே ஆரம்பித்து சிலையிலே ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பார்த்து அவற்றையெல்லாம் சோதித்து ஸ்தபதியை கொண்டு சிலையை கண் திறந்து அதன் பிறகு நாங்கள் வாங்கி கொண்டு வாஸ்து ஹோமம் பண்ணி சுத்தி பண்ணி அதன் பிறகு கன்னியா பெண்கள், சுமங்கலி பெண்கள், தர்மகர்த்தாக்கள், பக்தர்கள் எல்லோரும் முன்னிலையில் perumal கண் மந்திரம் சொல்லி திறந்து, என்ன குழந்தை பிறக்கிறது, ஆனால் குழந்தையுடைய உயிர்ப்பு அதன் கண்களிலே இருக்கிறது.
ம். ம்.
அதனாலே மந்திரம் சொல்லி கண் திறந்தால்தான் பெருமாளுக்கு கண் திறந்ததாக பொருள். ஸ்தபதியை கொண்டு அந்த இரும்பு சுத்தி உளியை கொண்டு கண் திறந்து விட்டோம். பிறகு தங்கம் வெள்ளின்னு இதெல்லாம் பயன்படுத்தி நாங்கள் கண் திறக்கிறோம். தங்க அணி, வெள்ளி சுத்தி, இந்த பொருள் எல்லாம் தேவையா என்ற பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லை, அதனால தேவையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தங்கம் என்பது நமக்கு தேவைக்கான வஸ்து மட்டும் இல்லை. நான் கூட தங்கத்திலலாம் போட்டிருக்கேன். எப்படி ஒரு பதிவிரத்தை புருஷனுக்காக போட்டிருக்காளோ, ஜட்ஜி வரார், சிம்பிளாக தான் இருப்பார், கூட இருக்கிறவர் தான் ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணியிருப்பார். இவருக்கு தான் வரக்கூடியவர் ஜட்ஜி கலெக்டர்னு தெரியும் நமக்கு.
அந்த மாதிரி.
கூட இருப்பவர் ஜம்முன்னு இருப்பார், ஆனால் ஜட்ஜோ கலெக்டரோ சாதாரணமாக வருவார். அதுபோல perumal துளசி மாலை தான் போட்டிருப்பார், அர்ச்சகால் தான் தங்க மாலை போட்டிருக்கோம். ஏன்னா இப்படி ஒரு புருஷன் சிம்பிளாக வராரோ, பத்னி தான் தங்கத்தை போட்டிருப்பாளோ, புருஷனுக்காக தான் அவள் போட்டிருக்கா, தனக்காக போடலை.
ஆமா.
அவள் சொரூப லட்சணம் பதிவிரதா லட்சணம். அதுபோல நாங்களும் பெருமாளுக்காக இதெல்லாம் போட்டுன்னு இருக்கோம்.
ம். ம்.
பெருமாளுக்காக இதெல்லாம் போட்டிருக்கோமே தவிர நாங்கள் வீட்டுக்கு போயிட்டா கனமாக இருக்குன்னு கைட்டு வச்சிருவோம். இதெல்லாம் பெருமாளுக்காக ஆசையாக அவன் திருவுள்ளம் உகக்க நாங்கள் போட்டிருக்கோம். அது போலதான் எல்லாமே.
சரி.
அதுபோல தான் பெருமாளுக்கு கண் திறக்க வேண்டும். பிறகு அதிவாச திருமஞ்சனங்கள், அதிவாசங்கள், பஞ்சகவியத்திலே பெருமாளை சயனம் செய்வது, பாலிலே பார்க்கடலாக பாவித்து பெருமாளை படுக்க வைப்பது, தீர்த்தத்திலே துளசி, புண்ணிய புஷ்பங்கள், தாமரை, அரளி
இதெல்லாம் பிரதிஷ்டை விக்கிரகம் மூலவருக்கு சொல்றீங்க.
எல்லாமே ஜலாதிவாசம் பண்றது, இதெல்லாம் agamam சொல்றது. இது என்ன agamam அப்படின்னா vaikanasam பகவத் சாஸ்திரம், பாஞ்சராத்திர பகவத் சாஸ்திரம்னு இரண்டு ஆகமங்கள். இந்த இரண்டுமே பெருமாளாலே அருளப்பட்டவை. vaikanasam பகவத் சாஸ்திரம், vaikanasam ஆகமம்ங்கிறது perumal உலகத்திலே அவரை கோவில்களிலே சிலை ரூபமாக ஆராதனம் செய்வதற்கு perumal வைகுண்டத்திலே தன் இதயத்திலே தானே தியானம் பண்ணி தோற்றுவித்தவர் விகனச மகரிஷி, vaikanasam மகரிஷி என்று சொல்லப்படுகின்ற ரிஷி. அவர் பெருமாளைப் போலவே சங்கச்சக்கரதாரியாக தேவ ரிஷி, சாதாரண முனிவர் இல்லை, தேவ ரிஷியாகவே வந்தவர். பெருமாளுடைய பிள்ளையாக அவர் இதே கமலத்திலிருந்து வந்தவர். நாபி கமலத்திலிருந்து பிரம்மா, இதே கமலத்திலிருந்து vaikanasam மகரிஷி. அந்த விகனச மகரிஷியினுடைய அவருக்கு perumal போதிச்சு விகனச மகரிஷி உலகத்துக்கு கொடுத்ததுனால வைகானசாகமம்னு பெயர் பெருமாளாலே அருளப்பட்டது. இந்த வைகானசாகம ரீதியாகத்தான் இன்றும் பல திவ்ய தேசங்களில் ஆராதனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திருப்பதி, திருவல்லிக்கேணி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருக்கோஷ்டியூர், திருப்புல்லானி, அழகர் கோவில், திருமழிசை, திருநீர்மலை, சோளிங்கர், சோழசிம்மபுரம், இப்படி எவ்வளவோ perumal கோவில்கள் வைகானச பகவத் சாஸ்திர ரீதியாக ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திரப்படி ஆராதனை நடந்துருக்கு. கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் 3 மாநிலங்களிலேயும் vaikanasam agamam நிறைய தென்படுகிறது. இது மூணுமே திராவிட தேசங்களாக சொல்லப்படுகிறது. இதை தாண்டி நாங்கள் வடக்கே இல்லை. நாங்கள் முழுக்க முழுக்க அதுவும் கர்நாடகா ஆந்திரா கூட எங்களை சார்ந்து தான் இருக்கா. தமிழ் சார்ந்து தான் இது மொத்தமே. தமிழகம் தமிழர்கள் சார்ந்து தான் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. தாமிரபரணி நதி தீரேன்னு சொல்லி இப்படி திருநெல்வேலி தாமிரபரணி முதற்கொண்டு காவேரி, கிருஷ்ணா, கோதாவரி பரியந்தம் நம்ம இடம். தென்குமரி ஆரம்பித்து கர்நாடகா, ஆந்திரா எல்லை வரை நமக்கு. அதை தாண்டினா பார்க்க முடியாது. மகாராஷ்டிரா, ஒரிசாலாம் பார்க்க முடியாது. மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் வைகானசா கிடையாது.
சுவாமிகிட்ட இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, சுவாமி vaikanasam agamam வைஷ்ணவத்தை பொறுத்த வரைக்கும் 2 ஆகமங்கள் உண்டு. பாஞ்சராத்திர ஆகமம் ஒன்று, vaikanasam agamam உண்டு. ஸோ அந்த vaikanasam ஆகமத்தில் விற்பனராக இருக்கக்கூடியவர் சுவாமி அவர்கள். அதனால தான் நம்ம இந்த கேள்விகள் தான் வந்து அவர்கிட்ட கேட்டு தெளிவு பெறுகிறோம். எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் யார் அதில் எக்ஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட தான் கேட்டு தெரியணும் இல்லையா?
இதில் வந்து நான் நிறைய கற்றிருந்து விட்டேன் என்று சொல்ல முடியாது. யார் எதை பார்க்கிறோமோ, எவ்வளவு விஷயங்களை பார்க்கிறோமோ அவ்வளோ விசேஷம். நிறைய ரிஷி கிரந்தங்கள் நிறைய இருக்கின்றன. எல்லாவற்றிலும் பல சத்தியங்கள் வெளிப்படுகின்றன, பல சத்தியங்கள் பொதிந்திருக்கின்றன. நல்லதையெல்லாம் பரப்ப வேண்டும், நல்ல விஷயங்கள் எல்லாம் எல்லோரும் அறிய வேண்டும் என்பதற்காக தான் அடியேன் கற்றறிந்த விஷயங்களை பற்றி அவற்றை ஞாபகம் வைத்துக்கொண்டு பேசுகிறேனே தவிர, நான் சொல்பவைதான் சரி, நீங்கள் கேட்டாக வேண்டும் என்று நான் எதுவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு அப்பா பிள்ளைக்கு கூட சொல்ல முடியல, அம்மாவும் பொண்ணுக்கு சொல்ல முடியல, பசங்களும் முன்னுக்கு வர வேண்டும், அவளும் பெரியவா சொல்றதை கேட்க வேண்டும்ங்கிற ஆசையோடு. அதுபோல் நீங்கள் இந்த சேனல் மூலமாக பக்தர்கள்லாம் நாம் சொல்கிற விஷயத்தில் ஊற்றம் கொண்டு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர என்னிடமோ மற்றவர்களிடமோ இவற்றை சொல்லி அடம்பிடிக்க வேண்டாம். எதுவுமே அன்பாலே தான் சொல்லி மாற்ற முடியுமே தவிர நான் சொல்வதை நீ செய் என்று ஆதேசம் பண்ண முடியாது, உத்தரவிட முடியாது. ஆண்டவன் உத்தரவை நாம் செயல்படுத்த வேண்டுமே தவிர அதற்கு மேல் நாம் பரஸ்பரம் எல்லோரும் எல்லோருக்கும் நல்லது சொல்லியே செல்வோம். நாராயண்.
ரொம்ப சந்தோஷம். சுவாமி பற்றி சொல்லும்போது சுவாமியுடைய பேரை நான் முழுசா சொல்லணும் அப்படின்னா டாக்டர் பார்த்தசாரதி பட்டர் சுவாமி தான். இல்லை, டாக்டர் பட்டம் வந்து சமூக சேவைக்காக சுவாமி வாங்கியிருக்கார். அது வந்து முதல் நான் கேட்டதுமே சுவாமி பேசுறதே அது தெரிந்து போய்விட்டது. எப்படியான ஒரு சமூக அக்கறையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னும் தொடர்ந்து vaikanasam agamam பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நம்ம கோவில் எப்படி நிர்வகிக்கப்படுகிறதுனா அதுக்கு காரணம் வந்து agamam தான். சுவாமி சொன்ன பல விஷயங்கள் எனக்கே புதுமையானதாக இருந்தது. ஒரு கோவில் கட்டுவதற்கு முன்னா என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாஸ்திர விதிகளின்படி சொல்லிட்டே வர்றார். இன்னும் பல கேள்விகளை கேட்டு தெளிவான பதில்களை நாம் பெறுவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நாராயண்.